இந்த பஸ்ஸு துட்டு வாங்கணும்.
அது துட்டு அம்மா துட்டு தந்தா நீ வாங்கிப்பியா? க வெடி எங்கே போய்ம்மா வாங்குவ?
ஓகேம்மா. நான் கடை வாங்குவேன்.
நீ தனியாக போயிடுவியா கடைக்கு?
ஆமா.
படிக்கட்டு இருக்கே, எப்படி இறங்கி போவ?
நான் செப்ப போட்டு போவேன்.
செப்பல் போட்டு படிக்கட்டில் இறங்கிருவியா?
நான் கோக்கு மேல செப்ப போட்டு போவேன்.
கோகோமெலன் செப்பல் போடுவியா?
ஆமா.
என்ன கலரில் வச்சுருக்கீங்க செப்பல்?
இது பிக்.
பிங்க் கலர் செப்பலா? சரி ஓகே. தனியாக போய் வாங்கிட்டு வாங்க பார்க்கலாம். அம்மா காசு தரவா?
ஓகேம்மா.
காசு தந்தாக்கி போய் வாங்கிட்டு வருவியா?
ஓகேம்மா.
சரி ஓகே தங்க, அம்மா காசு தரேன், போய் வாங்கிட்டு வா. போய் வாங்கிட்டு வா பார்க்கலாம். போ வாங்கிட்டு வா. ஏன்டா அதில் எவ்வளோ ரூபா வச்சுருக்க கையில்?
இது காசு.
எவ்வளோ காசு வச்சுருக்க?
இது.